மயிலாடுதுறை மாவட்டத்தில் சுதந்திர தின விழா முழுவதும் பெண்கள் பங்கேற்ற அணிவகுப்பை மரியாதையை ஏற்றுக்கொண்டு தேசிய கொடியை மாவட்ட ஆட்சியர் லலிதா ஏற்றி வைத்தார். நாட்டின் 75வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு கடந்த ஆண்டு உதயமான 38வது மாவட்டமான மயிலாடுதுறையில் முதல் சுதந்திர தின விழா கொண்டாட்டங்கள் ராஜன் தோட்டத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் திருமதி லலிதா பங்கேற்று முழுவதும் பெண் காவலர்கள் பங்கேற்ற அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய 163 பேருக்கு சான்றிதழ்கள் மற்றும் பட்டங்களை வழங்கிய பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுகுணா சிங் மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகள் இதில் பங்கேற்றனர்.